Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. Evening டைமில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைனாக்கா எப்போவுமே வீட்டில் இருக்க முட்டையை வச்சு அட்லீஸ்ட் ஒரு ஆம்லெட்டாவது போட்டு சாப்பிட்லான்னு நினப்போம். முட்டையில் தான் எத்தனை விதமான டிஷ்ஷஸ், முட்டையில் விதவிதமாக குழம்பு, குருமா, ஃப்ரைஸ், பொரியல், கட்லெட்டு அப்படி இப்படின்னு நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. அதே மாதிரி போண்டான்னு எடுத்துக்கிட்டாக்கா எத்தனை வெரைட்டி. அதெல்லாம் சொல்லணுன்னா இங்கே ரெசிபி பற்றி சொல்கிறதுக்கு டைமே இருக்காது. அதனால் இன்றைக்கி நம்ம போண்டாவில் முட்டை வச்சு ஒரு வித்தியாசமான முட்டை போண்டா நல்ல ஸ்பைசியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை போண்டா பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் முக்கால் கப்பு கடலை பருப்பு சேர்த்து இதை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அரை கப்பு, அதுக்கப்புறம் கால் கப்பு சேர்த்தாச்சு. இது அப்படியே ஊறட்டும். இப்போ முட்டை வேக வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதில் இன்றைக்கி நான் நாலு முட்டை சேர்க்குறேன். இது அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு ஊறி வந்திருக்கு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மசாலா சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் ஆறு நீட்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏழு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி மெலிசா கட் பண்ணி சேர்த்து இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்து லேசாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். ஏன்னா நம்ம கடலை மாவில் தான் இந்த போண்டா பண்ணுவோம். இது வந்து கடலை பருப்பில் பண்ணுறதால கொஞ்சம் நைஸாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும், தண்ணி அதிகம் சேர்த்துற வேண்டாம். இப்போ இதை இன்னொரு பவுலில் மாற்றி மீதி இருக்க கடலை பருப்பும் அரைச்செடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி முட்டையை எப்போ வேக வச்சாலும் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ஏன்னா உள்ளே இருக்க அந்த மஞ்சள் கரு பார்த்திங்கனாக்கா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் சரியாக இருக்கும். இப்போ இதை தோல் உரித்து கட் பண்ணி வச்சாச்சு. இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதில் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு பிஞ்ச் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உப்பு ரெண்டு பிஞ்ச் போதும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த நாலு முட்டைக்கும் மசாலா நல்லா கோட்டாகி வரணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி வரட்டும்னு இந்த அரிசி மாவு சேர்த்துருக்கிறது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்தாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா இந்த முட்டையில் எல்லா பக்கமும் இந்த மசாலா நல்லா கோட்டாகி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இந்த மஞ்சள் கரு பக்கமாக திருப்பி போட்டு அந்த மசாலாவில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். நம்ம கடலை மாவில் பண்ணுற போண்டாவை அப்படியே நம்ம போட்டுருவோம் இந்த மாதிரி கட் பண்ணி. ஆனால் மசாலாவை சேர்த்து நம்ம போடும்போது அதை சாப்பிட்டு முடிக்கிற அந்த கடைசி அந்த பிட்டு வரைக்கும் நல்லா ஸ்பைஸியாக இந்த போண்டா நல்ல டேஸ்டியாக நல்ல காரசாரமாக இருக்கும். அவ்வளோதான், ஃப்ரை பண்ணது போதும். நல்லாவே மசாலா எல்லா முட்டையில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இப்போ இதை இறக்கி வச்சுருவோம். இந்த பக்கம் நம்ம அரைச்சி வச்ச அந்த க கடலை பருப்பில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு முக்கால் கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயமும் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக புதினா கட் பண்ணி சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு பார்த்து கேர்ஃபுல்லாக சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துப்போம். தண்ணி வந்து அதிகம் சேர்த்துடக்கூடாது. இப்போ இந்த நாலு முட்டைக்கு இந்த பேட்டர் வந்து கரெக்டாக கச்சிதமாக போயிடுச்சு. இதில் நாம் இந்த குக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. அவ்வளோதான், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் போல் மாவு எடுத்து இதில் லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு இதுக்குள்ளே இந்த மசாலா சேர்த்த முட்டையை உள்ளே வச்சு அப்படியே கவர் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் இந்த பேட்டர் வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பக்கமும் எங்கேயும் அந்த கேப் இல்லாமல் சுற்றி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஏற்கனவே கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாகிருக்கு. இதில் ஸ்லோவாக நம்ம ரெடி பண்ண இந்த முட்டை போண்டாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே டைமில் நம்ம மூணு நாலுன்னு சேர்க்க முடியாது, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட முடியாது. இப்போ இதை லைட்டாக திருப்பி விட்டுருவோம். இதை ஸ்லோவில் வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா மேலே வந்து மாவு கொஞ்சமாக திக்காக இருந்ததுனாக்கா அப்புறம் உள்பக்கம் வந்து சரியாக வேகாமல் மாவு மாவாக இருக்கும். அதனால் இதை வந்து ஸ்லோவில் தான் வேக வச்சு எடுக்கணும். இது மாவு வந்து ரொம்பவும் டைட்டாக இல்லை, கொஞ்சம் தண்ணி பதமாக தான் இருக்குது. அதனால் வந்து சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி நடு நடுவே எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கணும். நல்ல ஒரு ஈவனான அந்த கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்ல சுட சுட இது கூட டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் சூடாக சாப்பிட்ணும். ஆறிட்ட பிறகு கொஞ்சம் முழுங்கிறதுலாம் கஷ்டமாக இருக்குது. எந்த ஸ்நாக்ஸுமே அப்படி தான். இந்த பாருங்க, நல்ல பெரிய சைஸ் குலோப் ஜாமுன் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. பேருக்கு ஏற்ற மாதிரி முட்டை போண்டா முட்டை ஷேப்பில் அழகாக இருக்குது. எப்போவுமே கடலை மாவில் தான் முட்டை போண்டா பண்ணுவோம். ஆனால் கடலை பருப்பு அரைச்சி மசாலா சேர்த்து அதில் முட்டையை மூடி வச்சு சுட்ட இந்த முட்டை போண்டா நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்குது. கூடவே நல்ல ஒரு கும்பகோணம் டிகிரி காஃபியை குடிச்சிக்கிட்டே இந்த போண்டாவை சாப்பிடும்போது இதனோட ஒரிஜினல் டேஸ்ட்டு தெரியும் நமக்கு. வித்தியாசமான முறையில் செய்த இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.